வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அற்புதமான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம எஸ்எஸ்கே மாறி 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 பிரச்சனை ஒரு பக்கம் குடைச்சல கொடுத்துட்டே இருக்காரு. இதனால ஆத்திரமடைஞ்ச நம்ம கௌதம் என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும். செம்ம கோவத்துல போயிட்டு அப்படியே சும்மா மரண மாசம் அந்த எஸ்எஸ்கே புட்டிச்சு அடிக்கலாம்னு ஓங்கி ஒரு ஓங்க ஓங்குறாரு. உடனே எஸ்எஸ்கே கையை பிடிச்சிடுறாங்க. என்னடா எஸ்எஸ்கேக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆமாங்க, டேய் அனாதா பாயில என்னடா ஏன் மேல கை வாங்க பாக்குறியா, அது மட்டும் இல்ல உனக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டா நான் தான்டா உன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அடோப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு வாயில கை வச்சுன்னு பார்க்க என்னடா நடக்குதுங்க என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயினே இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் கரெக்டா நம்ம வெங்கட்ராம அப்படியே மாஸ் என்ட்ரி கொடுத்து அப்படியே சட்டையை பிடிச்ச ஒரு பக்கம் பலா பலன்னு விட்டு யாருக்கு யாருடா அப்பா ஏன் புள்ளடா நீ உன் இஷ்டத்துக்கு வந்து இங்க கம்பி கட்டுறதுக்கு ஒண்ணு இது வீடு இல்ல, ஒழுங்கு முறையா இந்த இடத்த விட்டு கிளம்பி இல்ல மௌனம் உன்னை கொன்றுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மிரட்ட அவர் ஒரு பக்கம் அள்ளு விட்டு அந்த இடத்த விட்டு சைலண்டா போயிடுறான். உண்மை என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு உடைய தாண்டா போகுது, அன்னைக்கு தெரியும் யார் அப்பா யார் பொண்ணுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே தென்னாட்டுல போயிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கு ஒரு பக்கம் யோசனையாவே இருக்கு, என்ன நடக்குதுங்க ஒன்னும் புரியலையே, ஒருவேளை இவங்க சொன்னது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா ஒரு பக்கம் பிரச்சனை மிகப்பெரிய பூகம்பமா போயின்னு இருக்கு. அதே சமயத்துல போலீஸ்க்கு ஒரு பக்கம் இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு நம்ம கௌதம், இதுக்கு மேல இவனை சும்மா விட்டே கூடாது, இவன் இஷ்டத்துக்கு இவன் பேசினே போவான், இவனை சும்மா விட்டுச்சு நம்ம விரல் சுப்பின் போறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் செம்ம கோவம் வர்றாரு. இதே கோவத்துல போயிட்டு அவரோட வெறிய தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. அதே சமயத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பைரவி இருக்காங்களோ அவங்க வந்து மாசம் மரணம் தப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா எஸ்எஸ்கே கிட்ட போய் என்ன எஸ்எஸ்கே உன் இஷ்டத்துக்கு எதே என் பிள்ளைகிட்ட வந்து வளர்ன்னு இருக்கேன் அவ்வளவுதான் பாத்துக்க மவன உன்னை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். உடனே அவன் வந்து உண்மையாதான் சொன்னான், ரேவதி ஞாபகம் இருப்பா, அதை பாரு ரேவதிக்கு எனக்கும் கல்யாணம் போட்டோம், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா அந்த போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டு. அதை பார்த்து பக்குன்னு இவ்வளவு நீ ஒன்னா இருந்தா அதுக்கு எதுக்குடா இவன் எப்படா உன் பிள்ளை அவன் போயிட்டு ஜானகி கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஜானகி கிட்ட போய் ரேவதியை பத்தி கேட்காரு. ஆமான்னு சொல்லிட்டு ரேவதியும் சொல்லு, ரேவதி பத்தி எல்லா ஹிஸ்டரியும் சொல்ல அதுக்கப்புறம் தான் புரியுது எஸ்எஸ்கே தானா இதுக்கெல்லாம் காரணம், படுபாவி பையன் இவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜானகிக்கு சம கோவம் வருது. ஒருவேளை இப்ப எங்க இருக்குவா, ஒருவேளை இவன் கஷ்டம் தான் இருப்பாளா, இவன் தான் கடத்தின்னு போய் வச்சுட்டு இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய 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 திங்கிங் போயிட்டே இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது இதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை ஒரு பக்கம் மேலும் மேலும் வளர்ந்துட்டு தான் இருக்கு. அந்த பிரச்சனை முடிவுக்கே வர்ற மாதிரி தெரியலைங்க. என்னடா பண்றது, இப்படியே போச்சுன்னா காலப்போக்குல என்னென்ன ஆகும் ஏதாவது ஆகும்னு யாராலையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் கடந்து போயிட்டே இருக்கிட்ட சொல்ல மறுபக்கம் எஸ்எஸ்கேவோட ஆளு கம்பெனில பண்ண சேட்டை தாங்க ரொம்பவே மோசம். எஸ்எஸ்கே காசு கொடுத்து எல்லாரையும் ஒரு பக்கம் விலைக்கு வாங்கி வச்சாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் அந்த அஞ்சலி. அஞ்சலியை போயிட்டு செவிலே நாலு விட்டா சரியா போயிருங்க. அஞ்சலி அடிச்சா எல்லா பிரச்சனையும் ஓஞ்சிரும், அஞ்சலி அடிக்காம விட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துரும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போக மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயணி இருக்காது, அவளுக்கு இந்த விஷயம் தெரிய வர எஸ்எஸ்கே காலர் சட்டை பிடிக்கிறதோட மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே பொழந்து கட்டுறாங்க. இனிமே எஸ்எஸ்கே வாயவே திறக்க மாட்டாரு. ஏன்னா அவர் பண்ணதுலேயே ஒரே ஒரு உருப்படியான விஷயம் இதுதான். இதனால எஸ்எஸ்கேவோட லைஃபே மாறப்போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்க மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.